சூரியன் எப்போவுமே மதியுக மந்திரியை பக்கத்தில் வச்சிருப்பார். அந்த மந்திரி சொல்கிறத கேட்டு தான் இவர் வந்து அந்த நாட்டையே வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுவார். ஏன்னா சூரியன் ஏன் மதியுக மந்திரியை பக்கத்தில் வச்சுருக்காருன்னா, சூரியன் புகழ்ந்தா டக்குன்னு மயங்கி எல்லாத்தையும் தப்பான முடிவு எடுத்துருவாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் மந்திரியை வச்சு கேட்டு கேட்டு ஒரு முடிவு எடுப்பாங்க. இந்த மாதிரி மேஷ ராசி எப்பொழுதுமே புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை பக்கத்தில் வைத்துக்கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆவீங்க. ரெண்டாவது, சூரியனுக்கு இருபத்தி ஏழு மனைவின்னு சொல்லுது சாஸ்திரம். அதில் ரோகிணின்ற மனைவி தான் ரொம்ப அழகாக இருக்கணும்னு சொல்லுது சாஸ்திரம். நம்ம என்ன பண்ணுறோம், சூரியன் தான் நேர்மை, சூரியன் தான் வந்து ஆனஸ்ட்டு, நேர்மைக்கு கடவுள் சூரியன், உண்மைக்கு கடவுள் சூரியன் பேசுகிறோம். ஆனால் புராணத்தில் சூரியனுக்கே இருபத்தேழு பொண்டாட்டின்னு சொல்கிறோம். இதில் எது எப்படி இது சாத்தியம்? சூரியனுக்கே இருபத்தேழு பொண்டாட்டினா நேர்மைக்கு ஏன் சூரியனை கடவுளாக வைத்தான் அப்படின்னு ஒரு ஜோதிடர் இதை பார்த்து நிச்சயமாக நல்லா புரிஞ்சிக்க வேண்டும். ஜோதிட மாணவர்கள், ஆர்வலர்கள் நல்லா புரிஞ்சிக்க வேண்டும். ஜோதிட ஜாம்பவான்கள் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பெரியவங்க இருக்காங்க, நிறைய மூத்தவங்க இருக்காங்க, எவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் ஒரு என்னுடைய சிற்றறிவுக்கு இருக்கக்கூடிய ஞானத்தில் தான் நான் பேசுகிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய பார்வையில் என்னுடைய நோக்கம் எப்பவுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்னுடைய நோக்கம் எப்பவுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.